வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிரிக்கெட்டில் யாராலையுமே முறியடிக்க முடியாத அளவுக்கு பண்ணப்பட்ட ரெக்கார்ட்ஸை தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக போகும். தென் யாராருக்கு கிரிக்கெட் பிடிக்கும், கிரிக்கெட்டில் எந்த பிளேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிக்ஸ்த்தா சோயிப் அக்தர். பிப்ரவரி 22, 2003 இங்கிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான் ஒரு மேட்ச் நடந்திருக்கும். அதில் சோயிப் அக்தர் கிட்டத்தட்ட 161.3 கிலோமீட்டர் பர் ஹவரில் போட்டிருக்காரு. மைல்ஸில் சொல்லணும் அப்படின்னா 100.23 மைல்ஸ் பர் ஹவரில் போட்டிருக்காரு. இன்னைய வரைக்கும் அந்த ரெக்கார்ட் யாராலையுமே முறியடிக்கப்படலை.
Very quick from Shoaib Akhtar. An excellent over and maiden from that speedster. 4 overs gone.
Fifth place Sunil Narine. நாமெல்லாம் நார்மல் ஓவர்ஸை மெயின்டைன் பண்ணி பார்த்துருப்போம். பட் சூப்பர் ஓவரை மெயின்டைன் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஆமாங்க. சிபிஎல் கரேபியன் பிரீமியர் லீக்கில் Amazon Warriors versus Red Steels அப்படின்ற ரெண்டு டீமுக்கு சிபிஎல் போயிட்டு இருந்தது. அதில் அமேசான் வாரியர்ஸ் 6 பாலுக்கு 11 ரன் அடிச்சிருப்பாங்க. 12 அடித்தா வின் அப்படின்ற ஒரு நிலமை. ஸோ ரெட் ஸ்டீல்ஸ் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இது ஈஸியாகவே அடித்து முடிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கே உள்ளே வந்தவர் தான் நம்ம சுனில் நரேன். 6 பாலையும் வித்தியாசமான ஸ்விங் மூலமாக பேட்டர்ஸ் டச் கூட பண்ணியிருக்க முடியாது. டச் ஆனாலுமே அது கேட்சில் தான் போய் முடிஞ்சிருக்கும். ஸோ ஒரு சூப்பர் ஓவரை மெயின்டைன் பண்ணது அப்படின்றது கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே இன்னைய வரைக்கும் சுனில் நரேன் கிட்ட தான் இருக்குது. அந்த ரெக்கார்டை இன்னைய வரைக்கும் யாராலையுமே பீட் பண்ண முடியல.
Hit high in the air in the offside. Is this a chance? Yes, I think it is. Taken. Martin Guptill.
ஃபோர்த்தாக சாஹித் அஃப்ரிதி. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு வேர்ல்டு கப் மேட்ச் நடந்திருக்கும். அதில் ரியான் எம்சி லேரம் போட்ட ஒரு பால் சாஹித்தை க்ளீன் போல்ட் ஆக்கியிருக்கும். ஸோ அதுலேயே மனுஷன் கடுப்பாயிட்டு நடந்து போயிட்டு இருந்திருப்பார். டக்குன்னு அம்பையர் கூப்பிட்டு அது நோ பாலு ப்ளஸ் ஃப்ரீ ஹிட்டுன்னு சொன்ன உடனே சாஹித் என்ன நினச்சாருன்னு தெரியல, அடித்த வேகத்தில் 1 இல்லை 2 இல்லை 153 மீட்டர் அந்த 6 போயிருந்திருக்கும். இன்னைய வரைக்கும் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியிலேயே அதுதான் மிகப்பெரிய வேர்ல்டு ரெக்கார்ட். ஏன்னா 153 மீட்டருன்றது எந்த பேட்டர்ஸும் தொட்டு கூட பார்க்க முடியாத அளவுக்கான அது ஒரு லாங் இருந்தது. அது தேடா Suresh Raina. 2014 IPL qualifier 2 match May 30 நடந்திருக்கும். மும்பையில் சிஎஸ்கேக்கும் பஞ்சாபுக்கும் நடந்த அந்த மேட்ச்சில் ரெய்னா கிட்டத்தட்ட 25 பாலில் 87 ரன் அடிச்சிருப்பார். அதோட ஸ்ட்ரைக் ரேட் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 348 கிட்ட வருது. தென் வெறும் 16 பால்லையே 50யுமே அடிச்சிருந்திருப்பார். இன்னைய வரைக்கும் அந்த ஒரு ரெக்கார்டையும் யாரும் பீட் பண்ணவே கிடையாது. கிட்ட கூட இன்னும் நெருங்க முடியல. ஏன்னா 25 பால்ஸுக்கு 87 ரன்ஸ் அப்படின்றது ரொம்பவுமே ஈஸியான விஷயம் கிடையாது. எவ்வளோ பெரிய டீமாக இருந்தாலும், எவ்வளோ தான் அன்பிராக்டிஸ்டு பவுலர்ஸ் பவுலிங் போட்டாலுமே இது பேட்டர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்னைய வரைக்கும் அந்த ரெக்கார்டையும் யாருமே பிரேக் பண்ண கிடையாது.
And he goes for four more, 33 in the over. 100 have come in 6 overs.
செகண்டாக லாசித் malinga. இவரை பற்றி நான் சொல்லணுன்றது இல்லை, உங்களுக்கே தெரியும் எப்படி பால் போடுவார்னு. 2007 சவுத் ஆஃப்ரிக்கா வர்சஸ் ஸ்ரீலங்காவுக்கு ஒரு மேட்ச் நடந்திருக்கும், மென்ஸ் கிரிக்கெட் வேர்ல்ட் கப். அதில் malinga 4 பாலுக்கு 4 விக்கெட் எடுத்திருப்பார் கண்டினியூஸாக. இன்னைய வரைக்கும் 4 பாலுக்கு 4 விக்கெட் யாருமே எடுத்தது கிடையாது. அதுலேயும் இவர் 5 ஹேட்ரிக்கையுமே கையில் வச்சுருக்காரு. அதுவும் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் லிஸ்ட்டில் இருக்குது. நல்ல பேட்டர்ஸ், ஓப்பனர் பேட்டர்ஸையே 4 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ இன்னி வரைக்கும் அதுவும் ஒரு அன்பீட்டபிள் வேர்ல்டு ரெக்கார்ட் லிஸ்ட்டில் இருக்குது.
Let's see. Taylor struck on the pad. They're asking that question. 4 in 4. Too good to be true.
First place obviously நீங்களே கெஸ் பண்ணியிருக்கலாம், யுவராஜ் சிங் தான். என்னாச்சுன்னா செப்டம்பர் 19 2007 t20worldcup India versus England ஒரு மேட்ச் நடந்திருக்கும். எங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காவில். அங்கே ஸ்டூவர்ட் பிராட் யுவராஜ் சிங்கு கிட்ட ஏதோ ஒரு தப்பான ஒரு விஷயத்த பேசியிருப்பார். அதனால் யுவராஜ் சிங் ரொம்பவுமே கோவமாக இருப்பார். கோவமான மனுஷன் ஸ்டூவர்ட் பிராட் போட்ட 6 பாலையுமே 6 சிக்ஸ் அடிச்சிருப்பார். ஸோ அதுதான் இன்னைய வரைக்கும் 6 பால் 6 சிக்ஸ் அப்படின்னு ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் லிஸ்ட்லேயே இருக்குது. இன்னைய வரைக்கும் அதை யாரையுமே பீட் பண்ணல, பீட் பண்ணவும் வாய்ப்பு இல்லை. 99.9% ரொம்ப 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 கஷ்டம். ஏன்னா எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ்டான பேட்டர்ஸாக இருந்தாலுமே அந்த ரெக்கார்டை பீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்னு நம்ம MSDயே சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் கைஸ் வீடியோ. ஸோ நான் இதில் ஏதாவது வேர்ல்டு ரெக்கார்டை மிஸ் பண்ணியிருக்கேன், அன்பீட்டபிள் ரெக்கார்டு உங்களுக்கு ஏதாவது தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் 2வில் நான் அதை கண்டிப்பாக ஆட் பண்ணிடுறேன். ஸோ thanks for வாட்சிங்.